வெள்ளாளங்கோட்டை திருத்தலத்தில் மார்ச் மித மேலான சிம்மாசனத்தில் கிருமாசனம் கொண்டெழுந்தல் இருக்கிற புனித சவஸ்தியாரே பரிசுத்ததன விளங்கும் எங்களின் பாதுகாவலரே ரோமாவுரி இராணுவ படையின் வீரமிக்க தளபதியே விலை மதிக்கப்படாத மாணிக்கமே வாந்தி வைசூரி தொற்று நோய்களை குணமாக்கும் புதுமை வள்ளலே கஸ்தி துன்பப்படுகிறவர்களுக்கு பரமசஞ்சீவியானவரே ஐயா பாவிகளின் தஞ்சமே உமதியின் இன்பமான சன்னிதானம் தேடி வந்தோ ம் திருமுகமண்டலத்தை அண்ணா இருந்து பார்த்து உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோ மகா சிரவணம் பொருந்திய புனித சபஸ்தியாரே அம்புகள் துளைத்து மஞ்சாத விசுவாசம் கொண்டவரே ஆதி திருச்சபையில் கிறிஸ்தவர்களை பாதுகாத்தவரே வெள்ளாளங்கோட்டையில் அற்புத சுரங்கமாய் வீட்டிருக்கும் குலவிளக்கே தலைமுறை எம்மை காப்பவரே ஐயா இவ்வுலகில் எங்கள் ஆதரவும் நீரல்லவோ எங்கள் தஞ்சமும் நீரல்லவோ எங்கள் மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் பாக்கியமும் நீரல்லவோ நீர் எங்கள் ஞானத்தந்தை என்பதை எங்களுக்கு காண்பியும் உம்மை தேடி வந்தவும் பிள்ளைகள் மேல் தயவாயிரும் அழுகிறவர்களை அரவணையும் அல்லல் படுகிறவர்களுக்கு ஆறுதலாகவாறும் நீர் இறங்காவிட்டால் எங்களுக்கு வேறு யார் இறங்குவார் நீராதரியாவிட்டால் எங்களை வேறு யார் ஆதரிப்பார் நீ நினையாவிட்டால் எங்களை வேறு யார் நினைப்பார் நீர் உதவாவிட்டால் எங்களுக்கு வேறு யார் உதவுவார் எங்கள் குடும்பங்கள் தலைக்கச் செய்யும் குழந்தைகள் பிறக்க செய்யும் தொழில்கள் விருத்தி அடையச் செய்யும் தஞ்சமென்று ஓடி வந்த அடியோர்கள் வேறில் தயவாயிரும் பரிசுத்த வெண்மையின் தூயதான தயாபரமே தயை கடலே தவிப்பவர்களுக்கு தடாகமே தனித்தவர்களுக்கு தஞ்சமே வெள்ளாளங்கோட்டையில் விடிவெள்ளியே ஐயா உமதி இன்பமான சன்னிதானம் தேடி வந்தோ தலைமுறை தலைமுறையாக உம்மையே நாடி வந்தோ எங்கள் நம்பிக்கை வீண் போகுமோ எங்கள் மன்றாட்டு மறுக்கப்படுமோ எங்கள் யாத்திரைகள் நேர்ச்சைகள் போகுமோ எங்களுடைய அழுகை கண்ணீர் உம்முடைய இருதயத்தை உருக்காது போகுமோ அப்படியாகுமோ ஐயா எங்களின் அன்பான தகப்பனே அம்புகள் துளைத்து சிந்தப்பட்ட உமது திரு பட்டு பட்டமரம் தளிர்விட்டதே விட்டதே அவ்வாறே உமது கருணை பார்வை எங்கள் வாழ்க்கையும் செழிப்படைய செய்யும் ஐயா எங்களை முழுவதும் உமாக்கு ஒப்பு கொடுக்கிறோ எங்கள் எல்லோரையும் கையேற்று கொண்டு ஆசீர்வதி தருணும் அன்பு நிறைந்த தகப்பனே ஆமே